வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட தொழிற்சங்கங்கள் இணைந்த மேதின பேரணியும் பொதுக்கூட்டமும் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. தேசிய பசுமை இயக்கத்தின் செம்பசுமை மேதின பொதுக்கூட்டம் நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. நாட்டில் இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் பதினேழாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். வர்த்தகர் ஒருவரிடமிருந்து மூன்று கோடி ரூபாயை மோசடி செய்த இளைஞர் ஒருவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்டமை தொடர்பில் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதாள உலக தலைவரினால் தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு எடுத்து வருகின்றது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தணிக்குமாறு அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட தொழிற்சங்கங்கள் இணைந்த மேதின பேரணியும் பொதுக்கூட்டமும் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது.
இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட தொழிற்சங்கங்கள், வெகுஜன மற்றும் பொது அமைப்புகள் இணைந்த மேதின பேரணியும் பொதுக்கூட்டமும் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பித்த குறித்த பேரணியானது கஸ்தூரியார் வீதி, ஸ்டான்லி வீதி, காங்கேசன் துறை வீதி, பிரதான வீதி ஊடாக யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கு முன்பாக வந்தடைந்தது. இதன் பின்னர் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் மற்றும் பொது அமைப்புகளின் தலைவர்களின் உரை நடைபெற்றது. குறித்த மேதின நிகழ்வில் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வாக இறைமை, சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி அடிப்படையிலான தீர்வினை வழங்கு, இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் திட்டமிட்ட சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை நிறுத்து, மலையக மக்களின் கல்வி அபிவிருத்திக்கான செயற்பாடுகளை துரிதப்படுத்து, பயங்கரவாத தடை சட்டம் போன்ற அடக்குமுறை சட்டங்களை நீக்கு, தமிழ் அரசியல் கைதிகளை அரசியல் தீர்மானத்தின் ஊடாக விடுதலை செய், கடல் தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து, அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் மூன்றில் இரண்டு அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் மூன்றில் இரண்டு சம்பள படிநிலையை வழங்கு, சகல பாடசாலை மாணவர்களுக்குமான போசாக்கு நிலையை உறுதிப்படுத்து போன்ற பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததுடன் கோஷங்களும் எழுப்பப்பட்டன. இப்பேரணியில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம் என்பனவும் இணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய பசுமை இயக்கத்தின் செம்பசுமை மேதின பொதுக்கூட்டம் நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தில் இன்று நடைபெற்றுள்ளது.
தேசிய பசுமை இயக்கத்தின் செம்பசுமை மேதின பொதுக்கூட்டம் நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தில் நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. மாலை மூன்று மணியளவில் ஆரம்பமான இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் இணைப்பாளர் நா பார்த்திபன் தலைமை வழங்க தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தொடக்க உரை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து சமூக அரசியல் செயற்பாட்டாளரும் ஓய்வு நிலை அதிபருமான க அருந்தவபாலன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான நா ஸ்ரீகாந்தா, ஜனநாயக தமிழரசு கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான கே வி தவராசா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரின் சிறப்புரைகளும் இடம்பெற்றிருந்தன. இதேவேளை அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையினரின் மேதின நிகழ்வு கரவெட்டி மைக்கேல் விளையாட்டு மைதானத்தில் மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்று சர்வதேச தொழிலாளர் தினத்தன்று தமிழ் தேசத்துடைய தொழிலாளர்களுடைய நிலைமைகளை பற்றி நாங்கள் நினைவு கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு பிரதான காரணம், நாங்கள் ஏன் எங்களுடைய உழைப்பாளர்களுடைய தொழிலாளர்களுடைய நிலைமையை பற்றி சற்று ஆழமாக ஆராய வேண்டும் என்று கேட்பதற்கு, மற்ற ஏனைய காலங்களுக்கும் விட இந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு பின்னைய காலம் முக்கியம். ஏனென்றால் இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்தவர்கள் தங்களை தொழிலாளர்களுடைய கட்சியாக அடையாளப்படுத்தது கிடையாது.
அவர்கள் ஒரு ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்களாகவும், தமிழர்களை பொறுத்தவரையிலே பேரினவாத கட்சிகளாக தங்களையே வெளிப்படையாக அடையாளப்படுத்தி அந்த அடையாளத்தை சிங்கள தேசத்திலே கொண்டாடினவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறவர்கள் தாங்கள் இனவாதிகள் அல்ல, சிங்கள இனவாதிகள் அல்ல, தாங்கள் தொழிலாளர்கள், உழைப்பாளர்களுடைய நேச கரங்களை நீட்டுகின்றவர்கள் என்று சொல்லி நம் தமிழ் தேசத்துக்குள்ளேயே கணிசமான செல்வாக்கை வளர்க்க விரும்புகின்ற ஒரு தரப்பினுடைய ஆட்சி காலத்திலே தான் நாங்கள் இருக்கின்றோம். அந்த வகையிலே கடமை நாங்கள் கட்டாயம் ஞாபகப்படுத்த வேண்டும் இந்த ஆட்சியாளர்களுக்கு. முள்ளிவாய்க்கால் நடைபெற்ற பொழுது, அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது அதில் பாதிக்கப்பட்டவர்கள் முழு பேரும் தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள். மேட்டுக்குடியதாக இருந்திருந்தால் அது ஒரு குறுகிய ஒரு சனத்தொகையாக மட்டும்தான் இருந்ததே தவிர மிகப்பெரிய அளவிலே கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை பாதிக்கப்பட்ட அனைவரும் அன்றாட வாழ்க்கையிலே உழைக்கின்ற சாதாரண பொதுமக்கள். தங்களுடைய விடுதலையை விரும்பி, தங்களுடைய உரிமையை விரும்பி ஒரு போராட்டத்துக்கு நேர்மையாக தங்களுடைய பங்களிப்பை செய்வதன் ஊடாக தங்கள் கனவு கண்டுகின்ற அந்த விடுதலை அடையலாம் என்று விரும்பி பயணித்தவர்கள். அவர்கள் போராளிகளாக இருக்கலாம், அந்த விடுதலையை விரும்பின பொதுமக்களாக இருக்கலாம், அவர்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள். ஆகவே அந்த சாதாரண உழைப்பாளர்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்புக்கு இன்றைக்கு நீதி கிடைக்குதா? இன்றைக்கு அந்த உழைப்பாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் தாங்கள் தான் சாம்பியன்ஸ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் தான் கொழும்பில் ஆட்சி செய்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த ஆட்சியாளர்கள் கொடுக்கிற பதில் என்ன? நீதி விசாரணை நடக்கப் போவதில்லை. நடந்த இனப்படுகொலைக்கு எவருமே நீதிமன்றத்துக்குள் முன் நிறுத்தப்பட போவதில்லை என்றுதான் அவர்களுடைய பதில். அந்த இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது எத்தனையோ வைத்தியர்கள் குண்டு மழை வீசுகின்ற பொழுது தற்காலிகமான ஹாஸ்பிட்டல்ஸ்ல தங்களுடைய தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அப்பாவி மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் இந்த மண்ணிலே இருக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கு ஓடி சென்று தங்களுடைய உயிர்களை தப்புவதற்கு அவர்கள் ஓட வேண்டியிருந்தது. அவர்கள் யார்? அவர்கள் இந்த தொழிலாளர்கள் அல்லவா? அவர்கள் வந்து வைத்தியர்களுடைய யூனியன்களை சார்ந்தவர்கள் அல்லவா? அவர்கள் ஏன் ஓடி திரிய வேண்டி வருகிறது? இன்றைக்கு இந்த தொழிலாளர் கட்சி என்று சொல்லக்கூடிய ஆட்சியில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு என்ன பதிலை வச்சிருக்கிறார்கள்? கையை விரிக்கிறதை தவிர அவர்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு ஒரு கெசட் வரி வந்து இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் அந்த கரையோரம் பிரதேசம் முழுவதும் முள்ளிவாய்க்காலில் இருந்து மரமங்காடி வரைக்கும் ஆறாயிரம் ஏக்கர் காணி அரசாங்கம் பறிக்கப் போகிறது. யாருடைய காணி? மேட்டிக்குடியினுடைய காணி மட்டுமா? அந்த கரையோரம் அன்றாடமாக கஷ்டப்பட்டு கடலுக்கு சென்று தொழில் செய்பவர்களுடைய காணி அல்லவா? யார் பாதிக்கப்படுகிறார்? தொழிலாளர். ஆகவே பெரியோர்களே, இது நாங்கள் சில வேளையிலே நாங்கள் தமிழர்களாக இருக்கின்றபடினால், நாங்கள் தமிழ் தேசத்தவர்களாக இருக்கின்றபடினால் இந்த ஆட்சியாளர்கள் சிங்களவர்கள், ஆகவே அவர்களுக்கு இனவாத கோணம் இருக்கும், இனவாத சிந்தனைகள் இருக்கும். அந்த வகையில்தான் அவர்கள் தமிழர்கள் தமிழர்களுடைய தொழிலாளர்களை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் எங்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள் என்று நாங்கள் சில வேளையிலே நினைக்கக்கூடும். ஆனால் அப்படி அல்ல. நீங்கள் தென்னிலங்கையை எடுத்துக்கொண்டால், சிங்கள தேசத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், கடந்த மூன்று வருடங்களாக இந்த பள்ளிக்கூடத்திலே கஷ்டப்பட்டு எங்களுடைய பிள்ளைகளை, சிங்கள தேசத்துடைய பிள்ளைகளை படிப்பிக்கின்ற ஆசிரியர் தங்களுடைய தங்களுடைய வருமானம் தொடர்பாக எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பதாக ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்ட பொழுது தாங்கள் பாதிக்கப்பட்டதாக சொல்லி ஒரு போராட்டத்திலே மிக தீவிரமாக ஈடுபட்டார்கள். அந்த போராட்டத்துடைய கோரிக்கைகளை சரியாக ஆராய்ந்து அதுக்குரிய தீர்வுகளை கொடுப்பதற்கு சுபோதினி என்ற ஒரு கமிஷன் ஒன்று, சுபோதினி அம்மையாருடைய தலைமைத்துவத்திலே ஒரு கமிஷன் ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த கமிஷன் அந்த ஆசிரியர் மேலுக்குரிய சம்பளத்தை உயர்த்துவதற்கான யோசனைகளை முன்வைத்தார். அந்த மக்கள் போராட்டங்களை நடத்தின பொழுது இன்றைக்கு தொழிலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டு அன்றைக்கு ஜேவிபியினர் அந்த சுபோதினி கமிஷனுடைய யோசனைகளை மிகப்பெரிய அளவில் ஆதரித்தார். அது கட்டாயம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த போராடுகின்ற ஆசிரியர்களோடு தோளுக்கு தோள் இருந்தார்கள். இன்றைக்கு அன்றைக்கு போராடின அந்த ஆசிரியர்களோடு தோளுக்கு தோள் நின்ற நின்றவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள்.
நாட்டில் இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரையான கால பகுதியில் பதினேழாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளன.
நாட்டில் இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் பதினேழாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு ஏப்ரல் மாதத்தில் மட்டும் ஐயாயிரத்து பதினெட்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பெரும்பாலான டெங்கு நோயாளர்கள் ரத்னபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிக காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு நிற கொப்பளங்கள் மற்றும் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வர்த்தகர் ஒருவரிடமிருந்து மூன்று கோடி ரூபாயை மோசடி செய்த இளைஞர் ஒருவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இணையதளம் ஊடாக அறிமுகமான வர்த்தகர் ஒருவரிடமிருந்து மூன்று கோடி ரூபாயை மோசடி செய்த இளைஞர் ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு தெமட்டகொடை பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரே கொழும்பு மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இணையதளம் மூலம் அறிமுகமான காலி பட்டேபொல பிரதேசத்தை சேர்ந்த வர்த்தகர் ஒருவரிடமிருந்து குறித்த இளைஞர் புதிய வர்த்தகம் ஒன்றை ஆரம்பிக்கும் ஆசை காட்டி மூன்று கோடி ரூபாயை ஏமாற்றியுள்ளார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து குறித்த இளைஞர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் நாளைய நாள் வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நாராயணன் வீதி கோண்டாவில் கிழக்கு கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி கலியுகவரதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வறுமை காரணமாக காலை உணவு அருந்தாமல் வெளியே சென்றுள்ளார். பின்னர் மதியம் கோண்டாவில் வீதியால் பயணித்த வேளை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டையில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஹம்பாந்தோட்டை லுணுகம்வெஹர பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். லுணுகம்வெஹர ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அக்கர கல்கொட லுணுகம்வெஹர பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்து ஏழு அகவையுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் உந்துருளியில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கேப் வண்டி ஒன்று உந்துருளி ஓட்டுநர் மீது மோதியுள்ளது. உந்துருளி ஓட்டுநர் வீதியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட நிலையில் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்தி காயமடைந்த நபரை அணுகியுள்ளார். பின்னர் கோடாரியால் தாக்கி கொலை செய்துவிட்டு கெப் வண்டியில் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சடலம் ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி மற்றும் கெப் வண்டியுடன் இருபத்தி ஏழு அகவையுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம்வெஹர ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்டமை தொடர்பில் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் ஆண்டில் கற்ற மாணவர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டமை தொடர்பில் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பல்கலைக்கழகத்தில் பகிடிவதை காரணமாக மன உளைச்சலுக்கு உள்ளான சரித்தில் சான் என்ற மாணவன் உயிரை மாய்த்துள்ளதாக சமூக வலைதளங்களில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த காரணத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளால் உறுதியாக வெளிப்படுத்த முடியவில்லை. எனவே பகிடிவதையால் ஏற்பட்ட மரணம் என இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவன் உயிரிழப்பதற்கு முன்னர் ஒரு கடிதம் எழுதியுள்ளார் எனவும் அதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகத்தில் சக மாணவர்கள் குறித்த மாணவனின் ஆடைகளை களைந்து பகிடிவதை மேற்கொண்டமையினால் மனவிரக்தி காரணமாக மாணவன் தனது வீட்டில் உயிரை மாய்த்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக தலைவரினால் தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதாள உலக தலைவர் கஞ்சிபானி இம்ரான் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தரப்புகளை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து மூத்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் தேசபந்து தென்னகோனுக்கு தெரிவித்துள்ளதாகவும் குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையில் வைக்கப்பட்ட பின்னர் அவருக்கு வழங்கப்பட்ட முந்தைய பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு முந்தைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு எடுத்து வருகிறது.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்து எட்டு பேர் உயிரிழந்ததை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு எடுத்து வருகின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தடை ஏப்ரல் முப்பது முதல் மே இருபத்தி மூன்று வரை நீடிக்கும் என்றும் இந்திய அரசு ஒரு அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. புதிய நடவடிக்கையாக பாகிஸ்தான் விமான நிறுவனங்களின் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வழியை மூடியுள்ளது. பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்ட விமானங்களுக்கும் பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களால் இயக்கப்படும் சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்களுக்கும் இந்திய வான்வழியில் அனுமதியில்லை. இந்த தடை பாகிஸ்தான் ராணுவ விமானங்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நேரடி விமானங்கள் இல்லாத நிலையில் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் பிற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான விமானங்களுக்கு பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் இந்திய வான்வழியை பயன்படுத்தி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தணிக்குமாறு அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது.
காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலிற்கு பிறகு அதிகரித்து வரும் பதற்றங்களை இந்தியாவும் பாகிஸ்தானும் தணிக்குமாறு அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ, இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டபோது மேற்கண்ட விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது வெளியுறவு செயலாளர் ரூபியோ பயங்கரவாதத்திற்கு எதிரான தங்களது ஒத்துழைப்பை வலியுறுத்தி விசாரணைகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் ஒத்துழைக்க அமெரிக்காவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ள ரூபியோ, காஷ்மீரில் நடந்த மனச்சாட்சியற்ற தாக்குதலை விசாரிப்பதில் பாகிஸ்தானின் ஒத்துழைப்பையும் வலியுறுத்தியுள்ளார். ஜெய்சங்கருடனான தொலைபேசி உரையாடலின் போது பஹல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு தனது வருத்தங்களையும் அவர் தெரிவித்துள்ளார். ரூபியோவின் அழைப்புக்கு பிறகு இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் தாக்குதலிற்கு காரணமானவர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் திட்டமிடுபவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற பதிவொன்றையும் வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.